1966ஆம் ஆண்டு கலைஞர் அவர்களை அழைத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் தினாவால் உரையாற்ற அழைக்கப்பட்டார். அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது தலைவர் கலைஞர் அவர்கள், திருக்குறளுக்கு இதுவரையில் உரை எழுதியவர்கள் 377 பேர், மொழிபெயர்ப்பு செய்தவர்கள் 141 பேர். ஆனால் திருவள்ளுவர் பல குறட்பாக்களுக்கு அவர்கள் சரிவர உரை எழுதவில்லை என்று கூறினார்.
சரி.
சரியான விளக்கத்தை கண்டறிந்து எழுத வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் உரையாற்றினார். அது மட்டுமல்ல, கற்புடைய பெண் பெய்யென்றால் பெய்யுமா மழை என திருக்குறளில் குறிப்பிட்டுள்ளார். அப்படி என்றால் இந்த நாட்டிலே யாருமே கற்புடைய பெண்ணே இல்லை என்றால் எழுதியிருப்பார் வள்ளுவர் அல்ல.
அல்ல.
இதற்கு சரியான உரையை கண்டு எழுத எல்லோரும் தவறிவிட்டார்கள் என்றார். அன்றைக்குத்தான் எங்களுக்கு தெரியாத அவர் நெஞ்சிலே இம்மாதிரி ஒரு ஆர்வம் இருக்கிறது, திருக்குறளுக்கு உரை எழுத வேண்டும் என்று.
ஓ! இருக்கு. ஆ.
அதற்கு பின்னால் இதனுடைய எதிரொலிதான் பிற்காலத்தில் குறளோவியம் தீட்டியதற்கு ஒரு
குறளோவியமா வருது. ம். அடிப்படை.
அடித்தளம் அமைக்கப்பட்டது.